கொடுக்கிறவர் ஏசப்பா. ஆமென்.
ஆமென்.
வேலை எஜமான்கள் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கிறவர் அவர் தான், கொடுக்க பண்ணுகிறவர் அவர் தான். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒருத்தரை உதவி செய்ய பண்ணுகிறவர் அவர் தான், ஒருத்தரை கொடுக்கப்படுறவர் அவர் தான்.
போட்டுடலாமா?
அதனால நல்லா நம்புங்க ஏசப்பாவை. வேலை கொடுப்பாருன்னு நம்புங்க. வேலை கொடுக்கிறவங்களையும் ஆண்டவர் நல்ல கூலி கொடுக்க பண்ணுவாருன்னு நம்புங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, நமக்கு வேலையிலேயே கவலைப்படாதீங்க, நல்ல வீடிலேயே கவலைப்படாதீங்க, நல்ல வழியிலேயே எனக்கு வாழ வழியிலேயே கவலைப்படாதீங்க. ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு நல்ல ஒரு வேலையை கொடுங்க, நல்ல ஒரு வாழ்வை கொடுங்க. நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, ஆண்டவர் உங்களுக்கு அதை கொடுப்பார். ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசம் என்றால் நாம் பெற்றுக்கொள்ளாததை பெற்றுக்கொண்டதாக சொல்வது, நாம் பெறாததை பெற்றதாக சொல்வது, நாம் சேராததை சேர்ந்ததாக சொல்வது. ஆண்டவர் சொல்றார், உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற் கொண்டு காப்பேன், உன்னை கைவிட்டு செய்கிற எல்லா வேலைகளும் உன்னை ஆசீர்வதிப்பேன் ஏசப்பா சொல்லியிருக்கிறார். அதனால இந்த ராத்திரி வேளையில நான் உங்களை முடிக்கிறேன். ஆண்டவர் சொல்றார், எக்காலத்துல என்ன செய்யணுமா? ரெண்டே வார்த்தை, எக்காலத்துல என்ன செய்யணுமா? உங்க மனசுல வச்சுக்கோங்க, எக்காலத்திலும் அவரை நம்ப வேண்டும்.
நம்பணும்.
சொல்லுங்க, எக்காலத்திலும் அவரை நம்ப வேண்டும்.
அவரை நம்ப வேண்டும்.
உங்க இருதயத்தை அவரிடத்தில் ஊற்றி விடு.
ஊற்றி விடுங்கள். ஊற்றி.
இருதயத்தில் உள்ள எல்லாத்தையும் அவர்கிட்ட ஊற்றிடணும். பக்கத்துல வீட்டுக்காரர் சொன்னீங்கன்னா அவ ஊரெல்லாம் சொல்லிடுவான்.
ஆ.
புரியுதுங்களா? ஏசப்பாட்டை ஊற்றிடுங்க. ஏசப்பாட்டை நீங்க கசப்பெல்லாம் ஊத்துங்க, அவர் இனிப்பா மாத்திடுவார்.
ஸ்தோத்திரம்.
எங்க வேதத்துல இருக்குது, கசந்த மாறாவ மதுரமா மாற்றிட தேவன். ஆமென், ஆமென்.
ஆமென்.
பாத்தீங்களா? ஒரு ஆகார் என்ற பெண் வேதனையில துடித்தாள், பசியிலே துடித்தாள். அவள் வனாந்தரத்துல போய் நின்று இயேசுவை கூப்பிட்டு, இயேசுவே, என் பிள்ளை சாகிறது, நான் பசியினால் சாக போறேன், என் பிள்ளையை நான் இந்த வனாந்தரத்துல பசியில சாக போறேன்னு சொல்லி கத்தினான். இயேசப்பா பார்த்தா நீரூற்றை கொடுத்தார். பிள்ளையும் பிழைத்தது, அவளும் பிழைத்தார். இன்னைக்கு அவர்கள் தான் முஸ்லிம்கள், அவர்கள் தான் முஸ்லிம் ஜனங்க. இன்னைக்கு உலகம் கோடி கோடியா இருக்கிறாங்க முஸ்லிம் ஜனங்க, தெரியுங்களா? அந்த ஒரு பிள்ளை தான் இன்னைக்கு இத்தனை முஸ்லிம் பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்க. அதனால என்ன சொல்றேன்னா, நீங்க மனுஷன்ட்ட கூப்பிட்டு கதறதை காட்டில ஏசப்பாட்ட சொல்லு, கத்தி சொல்லுங்க, ஏசப்பா என் வேதனை மாற்று, ஏசப்பா என் கண்ணீரை கஷ்டத்தை மாற்றுன்னு சொல்லி ஊற்றுங்க ஏசப்பா. அன்னாள் ஒரு சகோதரி உங்களை போல நாற்பது ஐம்பது வயசு ஆயிடுச்சு, குழந்தை இல்லை. அவளுடைய சகாலத்தி அவளை ஒவ்வொரு நாளும் அவளை மலடி என்று சொல்லி வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தாள். அவள் போய் என்ன செய்தாள்? ஆலயத்தில் உட்கார்ந்து அழுதாள். வேற ஒன்றும் செய்யலை. ஊற்றினாள், எல்லாத்தையும் ஊற்றிட்டான், வேதனையெல்லாம் ஊற்றிட்டான். ஒரு நாள் வந்தது, ஆண் குழந்தையை அவள் கொடுத்தார். அல்லேலூயா.
இந்த ஒரு குழந்தை தான் கொடுத்தான்றீங்களா? அதுக்கப்புறம் அஞ்சு குழந்தைகளை கொடுத்தார். அல்லேலூயா. ஏசப்பா உங்களை ஒரு நாள் தான் சுகமாக்குவாரு, ஒரு நாள் தான் ஆசீர்வதிப்பாரு, ஒரு பிரச்சனை இருந்தா விடுவிப்பார். நீங்க நினைக்காதீங்க, எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையினால முதலாவது என்ன செய்யணும்? எக்காலத்தில் அவரை நம்ப வேண்டும். ரெண்டாவது, நம்ம இருதயத்தை எல்லாம், வேதனையெல்லாம், கண்ணீரெல்லாம், நம்முடைய துக்கத்தை எல்லாம் ஏசப்பாவிட்ட பிரச்சனையெல்லாம் ஊற்றி விட வேண்டும். ஆண்டு மூன்றாவது என்ன செய்வார்? அவர் நமக்கு அடைக்கலமாயிருப்பார். அடைக்கலமாய் இருப்பார். அடைக்கலமாய் இருப்பார்னா ஆதரவாய் இருப்பார். நீங்க சொல்ற பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு உதவியாக இருப்பார். அடைக்கலம்னா வெறும் வீடு மாதிரி இருக்க மாட்டார். ஆமென். இந்த வீடு நமக்கு ஒரு அடைக்கலம். வீட்டுக்குள்ள எதுவும் வராது. லாக் பண்ணிட்டேன்னா எதுவும் வராது. மிருகமோ மனுஷனோ தீமையான எதுவோ உள்ள வர முடியாது. குளிர் காற்றோ வெயில் காற்றோ வர முடியாது. அதுபோல அவர் அடைக்கலமாக இருப்பார். வெளியே போகும்போது உங்களுக்கு பாதுகாப்பாய், உங்களுக்கு உதவியாய், உங்களுக்கு எல்லாம். அதான் சொல்ற, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், எல்லா காலத்திலும். அதுபோல தேவன் எல்லாவற்றுக்கும் நமக்கு உதவியா இருப்பார். அல்லேலூயா. அடைக்கலமா மாத்திரம் அல்ல, கேடகமா மாத்திரம் அல்ல, மறைவிடமா மாத்திரம் அல்ல, நமக்கு உறைவிடமா மாத்திரம் அல்ல, நமக்கு உதவி செய்கிற கண்மலையாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் எல்லா கண்களை மூடுங்க. எல்லாரும் கண்